அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நவ கிரகங்களினுடைய அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில விஷயங்களை ஏற்ற தாழ்வுகளையும் அசுப பலன்களையும் உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் ஆரோக்கியம் ரீதியாக பல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். ஒரு சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கப்படுகிறது. அதனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம். உத்தியோகம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சில நேரங்கள்ல வேலை பளு, வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கவனத்தோடு குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள தங்களுடைய பணிகளை முடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிலும் குறிப்பாக உத்தியோகம் சார்ந்து நீங்கள் அதிக அளவில் பிரயாணங்கள் செய்வதாகவும் இருக்கப்பெறும். ஆன்மீக ரீதியாகவும் பல விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈடுபாடு ஆர்வமும் அதிகரித்து காணப்படலாம். அதனால் கொஞ்சம் நீங்கள் ஆன்மீகத்திலையும் நாட்டம் செலுத்துவதோடு அதிகப்படியான கோவில் திருப்பணிகள் இந்த மாதிரியான விஷயங்களில் பங்கு கொள்ளவும் செய்வீங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவர்கள் மத்தியில் வந்து சிறு சலசலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. பொறுமையுடன் அனைத்து பிரச்சனைகளையும் கையாண்டிங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு செயல்கள்லையும் ஒவ்வொரு காரியங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமாக முடிய அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது
தொழில லாபத்தையும் உண்டாக்க செய்வார், வரவையும் அதிகரிக்க செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய வழிகளையும் வழங்க போகிறார். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய பலத்தை அதிகரிப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கப்பெறுவாங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலக ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. தடைபட்டு இருந்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்பிருக்கு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு வழி முயற்சி வந்து வெற்றியாகுங்க. உறவுகள் ஆதரவால திட்டமிட்டிருந்த வேலை நடைபெற ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் லாபமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்துல சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். உத்தியோகத்துல இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தையும் வாங்குவாங்க. ஆட்சி அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும் பொழுது வாடிக்கையாளர்கள் சற்று அதிகரிக்கவும் செய்வாங்க. வருமானமும் இதன் காரணமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்ததும் வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கலாம். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடிபுகுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படும். ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிலையுமே முதலிடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இவை அனைத்துமே பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். நீங்க திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கும் வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம், உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வீட்டில் சுப செயல் நடக்கும். அதே மாதிரி உடல்நிலையில ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கிறது. நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்பார்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவராகவே நீங்க விலகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி எடுத்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வரவு சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக எதிர்பார்த்த இடத்தை வாங்க முடியும். பொன் பொருள் ஒரு சில அன்பர்களுக்கு சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரித்து காணப்படும்.
வாழ்க்கை துணையால் சிலருக்கு ஆதாயங்களும் கிடைக்கப்பெறலாம். அதே சமயம் கிரகங்களில் முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உச்சம் அடையிறது. சில விதங்களில் நற்பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கினாலும் பெரிய பெரிய செலவுகளையும் மற்றொரு புறம் ஏற்படுத்ததான் செய்யும். அதே மாதிரி திருப்தி இல்லாத நிலையையும் உண்டாக்கலாம். அலைச்சல் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காத நிலையும் பலருக்கும் உருவாகத்தான் செய்யும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாக உங்களுக்கு அமைய பெற்றாலும் அவசரமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. வீண் விரயங்களை சுப செலவுகளாக மாற்ற நீங்க முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் பல முறை சிந்தித்து முடிவுகளை எடுக்க பாருங்க. ஒரு சில விஷயங்கள்ல எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கவும் பெறலாம். அதன் மூலமா வேலை பளுவும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே சமயம் குடும்பத்துல சில மனஸ்தாபங்கள் உறவுகளுக்கு மத்தியில ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பணியிடத்திலேயோ உத்தியோகத்திலேயோ மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியம்.